என்னன்னா இந்த பேர்கள் மாறும் பொழுது அப்போ நான் சொன்ன மாதிரி ஒரு பெண் பேர் சொன்னேன், அந்த பெண் வந்து அம்மா வீட்டில் இருப்பாங்கன்னா அதை அக்செப்ட் பண்ணிக்கணும்.
ம். ம்.
அதை எதிர்த்து போராடாமல் அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையை டிசைன் பண்ணிக்கிட்டு நீங்கள் வேலைக்கு போங்க, நான் இங்கே இருக்கிறேன், அப்பப்போ வரேன் அப்பப்போ போகிறேன், இது ஒரு பகையாக மாற்றாம. நான் அடிக்கடி சொல்கிறது, கோச்சாரங்களோ அல்லது கிரக நிலைகளோ நம்மளை வந்து கெடுக்கும் பொழுது யாருடைய மனதையும் புண்படுத்தாமல் நம்ம இருந்துட்டோம்னா அது அந்த நிலைக்கு நல்லாகும் பொழுது திருப்பி சேர்ந்துக்கலாம்.
ம்.
நிறைய பேர் என்ன செய்யறாங்கன்னா காலமே புண்படுத்த வச்சிரும்.
ம்.
இதை அவங்க எடுத்து போராடுற மாதிரி நினச்சிக்கிட்டு எல்லாத்தையும் புண்படுத்தி விட்டு ஒதுங்கிறாங்க. யாரையும் புண்படுத்தாமல் அமைதியாக இருங்க. காலங்கள் மாறும்பொழுது கொஞ்சம் கொஞ்சம் சரியாகும். அதை மட்டும் புரிஞ்சுக்கிட்டு அனுப்பலாமே தவிர இதை மாற்றி தரேன்ற மாதிரி எதுவுமே முடியாதுங்க. இப்போ எத்தனையோ பேருக்கு வந்து இப்போ குடும்பங்கள், குடும்ப கோர்ட்டு, ஃபேமிலி கோர்ட் வந்து பெருகிக்கிட்டே இருக்குது.
ஆமா.
இது வரைக்கும் பதினோரு பொருத்தம் பார்க்காம எந்த கல்யாணமும் நடக்கல.
ஆமா.
அப்போ ஏன் எத்தனை எத்தனை ஆக்சிடென்ட் ஆகுது?
ஆமா சார். ம்.
எல்லாமே ரச்சு பொருத்தம் பார்த்து தான் பண்ணுறாங்க. கரெக்டாக தாலி உறுதியால இருக்கணும் இல்லைங்களா? அப்போ எதுவுமே முடியாது. நீங்கள் என்ன பொருத்தம் பார்த்து என்ன பண்ணாலும், என்னத்தை நீங்கள் ஸ்கெட்ச் போட்டு இது பண்ணாலும் தான் முந்தூரும் அப்படின்னு சொல்றாரு. ஊழ் தான் முந்தூரும். அப்போ நீங்கள் வேற வழி பார்த்தாலும் அது முன்னால் வந்து நின்று தன்னுடைய வேலையை செஞ்சிடும் அப்படின்றதான் விதி.
நின்றோம். ம். ம்.
எனவே பெயர்கள் மாற்றணும்னு அவசியம் இல்லை. இருக்கிற பேரை வச்சுட்டு உருப்படியாக வாழலாம். பேர் மாற்றி தான் ஜெயிக்கணுன்ற அவசியம் இல்லை. சில பேர்கள் தானாகவே மாற்றத்தை கொடுக்கும். சில பேர்கள் வந்து நீங்கள் சும்மா இருந்தால் கூட, இப்போ நீங்கள் நான் சொன்ன மாதிரி ஒருத்தருக்கு கார்த்திக்னு ஒருத்தருக்கு பேர் இருக்குது, அவருக்கு கார்த்திக் தான் கூப்பிட்டுக்கிட்டு இருக்காரு.
ம். ம்.
திடீர்னு எங்கேயாச்சும் பாஸ்போர்ட் வெரிஃபிகேஷன் போகிறப்ப ஏதோ பேரை மாற்றி போட்டு கார்த்திக் ராஜான்னு பேர் ஆடாயிருதுன்னு வச்சுக்கோங்க.
ம். ஆ.
அவர் அடுத்து பாஸ்போர்ட்டை வச்சுட்டு ஒன்று ஒன்று ரெனியூவல் பண்ணுறாருன்னா அதுலேயும் கார்த்திக் ராஜான்னு தான் வரும்.
ம்.
அதை இன்னொரு அஞ்சு டாக்குமெண்ட் போட்டாருன்னா அதுக்கப்புறம் பேன் அப்ளை பண்ணுறப்ப கார்த்திக் ராஜான்னு தான் வரும்.
கார்த்திக் ராஜன் வரும்.
அப்போ இயற்கையாகவே கார்த்திக் ராஜான்ற ஒரு நேம் எல்லா இடத்துலையும் பேரை மாற ஆரம்பிச்சிருப்ப இவர் பொதுவா இவர் இவர் யார்கிட்டையும் கேட்டால் உங்க பேர் என்ன கேட்டால் கார்த்திக் தான் சொல்லுவார்.
ம்.
ஆனால் இந்த டாக்குமெண்ட்லாம் படிச்சு கேட்குறவங்க என்ன செய்வாங்க, கார்த்திக் ராஜான்னு தான் கேட்பாங்க.
கார்த்திக் ராஜா. ம்.
அப்போ பேர் ஆட்டோமேட்டிக்காகவே சேஞ்ச் ஆகுது இல்லைங்களா?
மாறுது.
அப்போ ஆட்டோமேட்டிக்காக இது மாதிரி எல்லாருக்குமே சில சேஞ்சஸ் வரத்தான் செய்யும்.
ம்.